கிருஷ்ணகிரியில் நடந்த காசநோய் தடுப்பு விழிப்புணர்வு முகாமில் இந்திய அளவில் காசநோய் தாக்குதல் அதிகரித்து இருப்பதால் இறப்பு சதவீதம் ஏழு சதவீதமாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரியில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம், மாவட்ட காசநோய் மையம் மற்றும் ரீச் தொண்டு நிறுவனம் சார்பில் காசநோய் குறித்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. ரீச் தொண்டு நிறுவன மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜேஸ்வரன், மருத்துவ மற்றும் ஊரக பணிகள் துணை இயக்குநர் சுகந்தா உள்ளிட்ட மருத்துவ பணியாளர்கள் கலந்து கொண்டு காசநோய் பாதிப்புக்கு உள்ளானவர்களை எப்படி அரவணைத்து அவர்களுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை மூலம் சரி செய்வது குறித்து விளக்க உரை ஆற்றினார்கள். மேலும் இந்த முகாமில் உலக அளவில் இந்தியாவில் காசநோய் பாதிப்பு அதிகமாக உள்ளது, இறப்பு விகிதம் ஏழு சதவீதமாக உள்ளது. இந்த நோயை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் காச நோயை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என அரசு கூறினாலும் அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைத்து பணியாற்றினால் வரும் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்நோயை முற்றிலும் ஒழிக்க முடியும். காச நோய் பாதிப்படைந்தவர்களுக்கு சத்தான உணவு சாப்பிட மத்திய அரசு நிக்ஷய் போஷன் யோஜனா திட்டத்தில் உதவித்தொகை வழங்குகிறது. நோயாளிகளை அழைத்து வந்து குணமாக்க உதவுபவர்களுக்கும் உதவித்தொகை வழங்குகிறது. காச நோயை தடுக்க மாவட்டத்தில் ஊராட்சிகள் தோறும் மொபைல் எக்ஸ்ரே வாகனம் மூலம் அவர்கள் இருப்பிடத்திற்கே சென்று சிறப்பு முகாம்களும் நடத்தப்படுகிறது. ஊட்டச்சத்து குறைந்த குழந்தைகள், பெண்கள், சர்க்கரை நோய் பாதிக்கப்பட்டோருக்கு தொடர் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. கடந்த ஆண்டில் மட்டும் மொபைல் எக்ஸ்ரே மூலம் மாவட்டத்தில் ஏழாயிரம் பேருக்கு பரிசோதனை செய்யப்பட்டு பாதிக்கப்பட்டோருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டை விட காசநோய் பாதிப்பு இருபது சதவிகிதம் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து காசநோய் பாதித்து சிகிச்சைக்கு பின் குணமடைந்தவர்களின் படங்களுடன் கூடிய போஸ்டர் வெளியிடப்பட்டது. காசநோய் வெற்றியாளர்கள் சிவரஞ்சனி, பூங்கொடி மற்றும் மாவட்ட காசநோய் தடுப்பு கண்காணிப்பு அலுவலர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.